இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கன்னியாகுமரி தூத்துக்குடி விருதுநகர் திருநெல்வேலி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை மானாவாரி மற்றும் பாசன பயிர்களில் முந்தைய வாரத்தில் மழை பொழிவு இல்லாத இடங்களில் அதிகரித்து வரும் வெப்பநிலையினால் பூச்சி தாக்குதல் அதிகரிக்கக்கூடும் இதனால் விளைச்சல் பாதிக்கக்கூடும் எனவே விவசாயிகள் உள்ளூர் வானிலைக்கு ஏற்ப மழை இல்லையெனில் மருந்து தெளிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் நிலக்கடலியில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் செடிக்கு மண் அணைக்கவும் காய்சொறி மற்றும் நூற்புழு தாக்குதலை கட்டுப்படுத்த ஹெக்டேருக்கு நானூறு கிலோ ஜிப்சத்தை செடிகளுக்கு அருகில் இடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் பருத்தியில் லேசான மழையை பயன்படுத்தி உரமிடவும் மண் அணைத்து செடிகள் நன்கு வளர இடை உழவு பணி மேற்கொள்ள விவசாயிகள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் மாவில் ஈரம் காற்றின் ஈரப்பதம் மற்றும் சூடான வானிலை ஆகியவை காரணமாக ஆந்த்ரோனோக்ஸ் தொற்று நோய்க்கு சாதகமாக உள்ளது இதனை கட்டுப்படுத்த அறிகுறிகள் கடுமையாக இருந்தால் கார்பன்டசிம் மற்றும் மேங்கசுப் பூஜ்யம் புள்ளி இரண்டு ஐந்து சதம் கலந்து பதினைந்து நாட்கள் இடைவெளியில் தெளிக்க பரிந்துரைக்கப்படுகிறது இந்த நோய் பூஞ்சை வயலில் இருந்து சேமிக்கும் இடத்திற்கு பரவுகிறது எனவே வயல் துப்புரவு நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் மேலும் சேமிப்பிற்கு முன் நீர்நேர்த்தி அதாவது ஐம்பது முதல் ஐம்பத்தைந்து டிகிரி செல்சியஸ் பதினேழு நிமிடங்கள் செய்ய வேண்டும் அல்லது மாம்பழங்களை பெர்னோர் நைல் கரைசலில் ஐநூறு பிபிஎம் ஐந்து நிமிடங்கள் நனைக்க வேண்டும் தற்போது நிலவும் வானிலையால் தென்னையில் ரூகோஸ் வெள்ளை ஈக்கள் தாக்க வாய்ப்புள்ளது இதனை கட்டுப்படுத்த குறைவான மழைப்பொழிவு போதுமானதாக இல்லை எனவே என்கார்சியா ஒட்டுணிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க ஒரு லிட்டர் தண்ணீரில் இருபத்தைந்து கிராம் மைதா கரைசலை தெளிக்கவும் மஞ்சள் குச்சி பொறியை வைக்கவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள்